ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel. நான் உங்கள் சுகுமார். நீங்கள் நம்ம என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நார்மலான video கிடையாது. இது ஒரு 360 deg video. இந்த லொக்கேஷனில் நீங்கள் எந்த இடத்த வேணால் ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வேறு இடத்துல மூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களோட மொபைலில் ரொட்டேட் பண்ணி பாருங்கள், நான் வேறு ஒரு லொக்கேஷனில் தெரிவேன். ஸோ இந்த 360 deg video பார்த்தீங்க அப்படின்னா கைரோஸ்கோபிக் சென்சார் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ரொட்டேட் பண்ணி பார்க்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஃபிங்கரை வச்சு ஸ்வைப் பண்ணி பாருங்கள், நான் எந்த லொக்கேஷன் நின்று பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்றத நீங்கள் வியூ பண்ண முடியும். நான் பேசிகிட்டு இருக்கிறத மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு இல்லை, அது இல்லாமல் நீங்கள் வேறு லொக்கேஷன் எப்படி இருக்குது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இது மாதிரியான 360 deg videos நீங்கள் எப்படி எடுக்கிறது, அதுக்கு என்ன camera யூஸ் பண்ணுறது, இது நார்மல் மொபைல் camera கிடையாது, இது எப்படி யூஸ் பண்ணி நீங்கள் வீடியோஸ் எடுக்கிறது அண்ட் இந்த கேமராவோட அன்பாக்சிங் எல்லாமே வந்து நெக்ஸ்ட் வரக்கூடிய video நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 360யோட சாம்பிள் video தான் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான டெக் நியூஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் loud oli சேனலை subscribe பண்ணிக்கங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த video பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.